Kodaikanal மலைப்பகுதிகளில் சட்டவிரோதமாக இயக்கப்பட்டு வந்த கனரக வாகனங்களை இன்று இரவுக்குள் கீழே இறக்க வேண்டும், இல்லை என்றால் பறிமுதல் செய்யப்படும் என கோட்டாட்சியர் எச்சரித்துள்ளார். இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ஹரிஹரன். வணக்கம் ஹரிஹரன், கோட்டாட்சியர் என்ன எச்சரிக்கை விடுத்திருக்கிறார், முழு விவரங்கள்.
வணக்கம். கடந்த 2008ஆம் ஆண்டு ஏற்கனவே Kodaikanal மலைப்பகுதியில் கனரக வாகனங்கள் இயக்கக்கூடாது என அரசாணை வெளியிடப்பட்டு தடை செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக கனரக வாகனங்களான ஜேசிபி, ஹிட்டாச்சி, பாறை துளையிடும் கருவி, போர்வெல் உள்ளிட்ட வாகனங்களுக்கு மலைப்பகுதியில் இயக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அதையும் மீறி அதிக அளவு கனரக வாகனங்கள் இயக்கப்படுவதால் தொடர் புகார்கள் இருந்த நிலையில் கடந்த வாரம் நாளை முதல் ஜேசிபி, ஹிட்டாச்சி உள்ளிட்ட இயந்திரங்களை இயக்கக்கூடாது. மேலும் Kodaikanal நகர்ப்பகுதி மற்றும் மேல்மலை கீழ்மலை பகுதியில் உள்ள கனரக வாகனங்கள் இன்று இரவுக்குள் தரைப்பகுதிக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்ற உரிமையாளருக்கு உத்தரவு இடப்பட்டுள்ளது. மேலும் தற்போது வாகனங்களை கணக்கெடுக்கும் பணியும் மேற்கொள்ளப்படுகிறது. இதனையும் மீறி நாளை முதல் கனரக வாகனங்கள் செயல்பட்டால் அவற்றின் மீது குற்றவியல் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் கோட்டாட்சியர் சார்பாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி ஹரிஹரன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.